ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜானகி அம்மா வந்து மாற்றி வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம ஜானகி அம்மா வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் குருவரன் வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம கதிரும் மாயாவும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் வந்து புவனேஸ்வரி கிட்டே வந்து பேசிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் கண்ணா அப்படின்னு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏய், நான் கார்த்தியை பார்த்தேன்டி, அதுவும் கோயிலில், என்ன ஏமாற்ற பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி மாயா வந்து திட்டும்போது உடனே பசுபதி கேங் அவங்களாம் இருக்காங்களா, அவங்களாம் வந்து யோசிக்கிறாங்க, அச்சோ கார்த்தி வந்து மாட்டிக்கிட்டானா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இங்கே தான் மாயா வந்து எங்கேயாவது வந்து பார்த்துருக்கா கார்த்தியை, நாங்கள் கூடிய சீக்கிரம் கார்த்தியை பிடிக்க தான் போகிறோம், அப்படி பிடிச்சோன்னு வச்சுக்கிங்க பசுபதி அதுக்கப்புறம் உண்மையிலேயே வந்து பத்திரமா வந்து பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பொய் சொன்னது தான் உண்மையாக போகுதுன்னு நம்ம கதிர் வந்து மாஸ் பண்ணிட்டு அங்கேருந்து வந்து வெளியில் வந்து வேக வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பசுபதி வந்து யோசிக்கிறாங்க, புவனேஸ்வரியும் மாயா வந்து கார்த்தியை பார்த்துட்டா, இப்போ கார்த்தி எங்கே இருக்கான்னு தெரிஞ்சே ஆகணும், அவன் நம்ம கிட்ட வந்து ஊருக்கு போகிறான்னு தானே சொல்லியிருந்தான், எங்கே போயிருப்பா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கார்த்தி மொபைலுக்கு வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்கம் 3 பேரும். ஆனால் எடுக்கிற மாதிரியே தெரில. கார்த்தி வந்து நல்லா அசந்து அங்கே தூங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் ரிங் ஆகிட்டே இருக்குது. அவள் தூங்கிட்டு இருக்கனால எடுக்க முடியல, ஃபோன் வேறு எடுக்க மாட்டேங்கிறானே, அவன் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சாதான் மாயாவும் கதிரும் அங்கே போகிறதுக்குள்ளே நம்ம கார்த்தி வந்து பார்க்க முடியுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பெரியம்மா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு முடிவெடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம குருவரன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் முடிவு பண்ணிட்டேன் தம்பி அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் வந்து எங்கே மாயா பார்த்த கடைசியாக வந்து ஞாபகப்படுத்தி பாருங்கிற மாதிரி கதிர் வந்து கேட்குறாங்க நம்ம மாயா கிட்ட. நான் வந்து கடைசியாக வந்து ஒரு இடத்துல வந்து பார்த்தேன், முதல்ல அங்கே போன்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து ஆட்டோவில் தான் வந்து போயிட்டுருக்காங்க. வேக வேகமாக வந்து போகிறாங்க. இங்கே தான் அவனை கடைசியாக பார்த்தேன், சரி இங்கே எதுவும் அவனோட அடையாளம் எதுவும் இருக்கான்னு பார்ப்போன்னு சொன்னால் அவங்க வந்தாங்களா பைக்கு, அந்த பைக் வந்து ஓரமாக வந்து இருக்குது, செவுத்தோட செவுத்தாக சாஞ்சிருக்கு. பைக்கு இங்கே இருக்குன்னா பைக்கில் வேற கொஞ்சம் சரியில்லை, அமுங்கி இருக்குது, அப்போனா அவன் வந்து கொஞ்சம் ஏதாவது பிரச்சனையில் மாட்டியிருக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கதிர் வந்து கரெக்டாக நோட் பண்ணுறாங்க. அதனால கூட இங்கே சாட்சி வச்சிருக்கலாம்ல, இங்கே இருக்கிறவங்கள்ட்ட முதல்ல விசாரிப்போம்னு சொல்லி எல்லாட்டையும் விசாரிக்கிறாங்க. எனக்கு தெரியல தெரியலங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து வராங்க, இந்த பைக் சம்மந்தப்பட்டவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் யார், அவங்களுக்கு தெரிஞ்சவங்கங்கிற மாதிரி மாயாவும் நம்ம கதிரும் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தாம்மா பக்கத்தில் எங்கேயோ இருக்காங்கிற மாதிரி சொன்னோன்னே புவனேஸ்வரி வந்து கால் பண்ணுறாங்க. அந்த காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அங்கே வேலை பார்க்குற ஒரு பொண்ணு, நீங்கள் யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குறப்ப, நீ யாருமா கார்த்தி ஃபோனில் வந்து நீ பேசிகிட்டு இருக்க, கார்த்தி எங்கே இருக்காப்புல, இவர் பேர் கார்த்தியா, அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் யார், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, நான் தான் அவனோட அத்தை. ஓ அப்படிங்களா, அவர் எங்கே இருக்காங்கங்கிற மாதிரி அந்த தகவலை வந்து சொல்லிடுறாங்க. சரிம்மா நான் உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. மாயா வந்து துரத்திக்கிட்டே போனான்ல, அதனால வந்து அவன் இப்படி இருக்கான், நம்ம போய் அவனை பார்ப்போம். நிச்சயம் வந்து மாயா வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு அவள் அங்கே வரத்துக்குள்ளே நம்ம வந்து போயே ஆகணும்னு சொல்லிட்டு கார்த்தி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அடுத்த நொடியே கார்த்தி எங்கே இருக்காங்கிற மாதிரி கேட்டுட்டு அந்த ரூம்குள்ளே வந்து வந்துடுறாங்க. கார்த்தியை பார்த்துட்றாங்க. புவனேஸ்வரியிலேருந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க, தம்பி என்ன இப்படி இருக்காப்ல, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல பசுபதி மகாலிங்கம் எல்லாரும் அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க வராங்க. நாங்கள் கார்த்தியை வந்து கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி டேரெக்டாக வந்து கேட்டோன்னே, என்னங்க இப்படியெல்லாம் வந்து கேட்குறீங்க, நான் மட்டும் எதுவும் சொல்ல முடியாது, இருங்க எங்கள் பெரிய ஆளை வந்து கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து வெள்ளை கலர் கோட் போட்டிருப்பாங்களே அவங்கள்ட்ட வந்து கேட்கலான்னு அந்த நர்ஸ் வந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் மாயாவும் வந்து இதே இடத்துக்கு தான் வந்து வராங்க போல். வந்தோடனே ஒரு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. மகாலிங்கம் வந்து யதார்த்தமாக வந்து வெளியில் வந்து வராங்க. வெளியில் வந்து பார்த்தா தான் அந்த இடத்துல வந்து தெரியுது மாயா வந்து இருக்கான்னு. அச்சச்சோ என்ன இவன் வந்துட்டா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துடுச்சு. ஏன் என்ன ஆச்சு மகாலிங்கம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்தால் நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுவோம்ல கார்த்தியை கூட்டிகிட்டு, அதுக்கப்புறம் மாயா வந்தாலும் பிரச்சனையாகாது. மாயா இங்கே வந்துட்டா, அதுவும் 10 அடி தூரத்தில் தான் இருக்கா, ரூம் கதவை திறந்தா மாயா தான் ஆப்போசிட்டில் வந்து நிற்பாங்கிற மாதிரி சொன்னோன்னே மாயா மட்டும் பார்க்கவே கூடாது, பார்த்துட்டா நிச்சயம் ஜானகி வந்து பிரச்சனை இல்லாமல் வந்துடுவா. ஜானகி மட்டும் மாட்ட மாட்டான் இந்த விஷயத்தில், ஜானகி வெளில வந்துட்டானா நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் மாட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக வந்து ஜானகி அம்மாவை அந்த இடத்துல உள்ளே வந்து கூப்பிடுறாங்க. இது மாதிரி நடந்திருக்குங்க அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் நான் தான் காரணங்கிற மாதிரி அந்த இடத்துல எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. நம்ம ஜானகி அம்மா உண்மையாக தான் சொல்கிறீங்களாங்கிற மாதிரி கேட்டோன்னே ஆமாங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க போல். கரெக்டாக இந்த ரூமுக்கு வந்து பார்க்குறாங்க. அடுத்த நொடியே வந்து நமக்கு என்ன காட்டுறாங்கன்னா, சரிங்க நீங்கள் எல்லாரும் வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நான் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறேங்கிற மாதிரி அந்த ஜட்ஜு வந்து சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து உள்ளே போகிறாங்க. நம்ம மாயா வந்து இங்கே வந்து நிற்கிறாங்க ஜானகி முன்னாடி. உடனே வந்து என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ பட்டமாக இருக்கேம்மா அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி கார்த்தி எல்லாரும் சதி திட்டம் போட்டிருக்காங்க. பசுபதி எல்லாம் கார்த்தி எப்படிம்மா இதில் வர முடியும், கார்த்தி இங்கே தான் இருக்காங்கன்னு சொன்னோன்னே குருவரனுக்கு தூக்கி வாரி போட்டிருந்தேன் அந்த இடத்துல. எப்படிம்மா இதெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலையே, இப்போ கூட நான் எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டேன், பேப்பரில் கையெழுத்து போடும்போது தான் அவங்களுக்கு ஏதோ ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு போயிட்டாங்க. கண்டிப்பாக வந்து ஒத்துக்காதீங்க, கதிரையும் தனாவையும் பிரிக்கிறதுக்காக தான் புவனேஸ்வரி இது மாதிரி வந்து சதி திட்டம் போட்டிருக்கா. இது மாதிரி கார்த்தி இல்லைங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டா ரகுராம் என்ன பண்ணுவார், இவங்க ரெண்டு பேரும் பிரித்து வச்சிருவாங்கன்னா இவ கேவலமாக வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கா. நான் அப்பயே நினச்சேன்னு சொல்லி குருவரன் வந்து மாசா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கேருந்து நம்ம எடுத்தோம்ல, அதை வந்து பசுபதி வந்து எங்கள்கிட்ட இருந்து வேக வேகமாக வந்து வாங்கிட்டு வந்து போனாங்க. பார்த்தா மாட்டிக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வாங்கிட்டு போயிருக்காங்க போல இருக்குது. என்னால் புரிஞ்சிக்க முடியுது சார். எங்களால் வந்து அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. மகாலிங்கம் வந்து பார்த்தப்ப புவனேஸ்வரி வந்து இது மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து மகாலிங்கத்துக்கிட்ட கேட்குறாங்க. அவங்க வந்து சொல்லி முடிச்சோன்னே இனிமேட் நம்ம இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரோட இதுவும் தேவையில்ல, அனுமதியும் தேவையில்ல, நம்ம நம்ம பையனை கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பின்பக்கம் கதவு வழியாக வந்து கார்த்தியை வந்து கூட்டிகிட்டு வந்து போயிடுறாங்க. ஒரு பக்கம் மாயா வந்து கார்த்தி எங்கே இருக்காங்கங்கிற மாதிரி கேட்டுட்டு இந்த ரூம்குள்ளே வந்து பார்த்தா அங்கே கார்த்தியை வந்து காணோம். அப்போனா யார் வந்து கூட்டிகிட்டு போனாங்கன்னு கேட்டால் அவங்க அப்பா அத்தை எல்லாம் வந்தாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களாங்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. ஆமாம் இவங்க தான், பார்த்தியா அவங்க இது மாதிரிலாம் வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த தகவல் எல்லாத்தையும் நம்ம குருவரன்ட்ட சொல்லிடுறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் தான் வந்து அவங்க எல்லாரையும் வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, எப்படிம்மா நான் இப்போதாம்மா எல்லா உண்மையும் வந்து சொன்னேன், இப்போ திருப்பி மாற்றி சொன்னால் என்னம்மா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்கிற வழக்கறிஞர் வந்து நீங்கள் அப்படியெல்லாம் ஒத்துக்கக்கூடாது, புவனேஸ்வரி, கார்த்தி, பசுபதி, மகாலிங்கம் எல்லாரும் சதி செஞ்சு நம்மளை ஏமாற்ற பார்க்குறாங்க, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், நீங்கள் மாற்றி தான் சொல்லி ஆகணும்னு சொல்லி வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. ஆமாத்தன்னு சொல்லி கதிரும் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தில் வந்து நம்ம நீங்கள் மட்டும் இப்போ மாற்றி சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன ஆகும், குருவரன் வந்து இந்த இடத்துல வந்து மாதம் வந்து நமக்கு எதிரியே வந்து இல்லாத அளவுக்கு, ஏன்னா கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கார்த்தி மட்டும் பிரச்சனை பண்ணலை, கூட இருக்கிற மகாலிங்கமாக இருக்கட்டும், பசுபதி, புவனேஸ்வரி 3 பேருக்கும் வந்து பிரச்சனை வந்து கொடுப்பாங்க. அப்படி இருந்தால் எல்லாரையும் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது நீங்களே வந்து யோசிச்சு பாருங்கள். நம்ம குடும்பத்துக்கு வந்து தொந்தரவே இல்லாமல் நம்ம நிம்மதியாகிடுவோம். தயவு செஞ்சு வந்து சொல்லிட்டோங்கிற மாதிரி தப்பான முடிவு எடுக்காதீங்க, என் வாழ்க்கைக்காவது நீங்கள் இப்படி சொல்லி தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம ஜானகியம்மா சரி அந்த பேப்பரில் வந்து கையெழுத்து போடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைம்மா எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஜட்ஜு வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜானகியை. நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து முதல்ல ஆமாம்பிங்க, இப்போ இல்லைங்கிறீங்க, என்ன ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. உடனே வந்து வழக்கறிஞர் வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. இவங்க ஏதோ ஒரு குழப்பத்தில் இருந்திருக்காங்க, அதனால தான் மாற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க மாயாவோட வழக்கறிஞர். உடனே வந்து சரி இவங்களை நான் வெளியில் விட்டுறேன், ஆனால் குருவரன் இதுக்கு சம்மந்தப்பட்டது யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெள்ள தெளிவாக வந்து சொல்லியே ஆகணும், நீங்கள் இன்னும் ஒரு நாள் தான் உங்களுக்கு அவகாசம், இதுக்கு பின்னாடி யாராக இருந்தாலும் சும்மா விடக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து ஜானகி அம்மா வந்து வெளியில் வந்து விட்டுறாங்க போல இருக்குது. அடுத்த நாள் காலையில் வந்து ஒரு 10 ரூபா பணம் கட்டுங்க, நிச்சயம் வந்து இவங்க வெளியில் வந்து வந்துருவாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வெளியில் வந்து இந்த தகவலை சொல்லிவிட்டு ஜானகி அம்மா இப்போ கூட்டிகிட்டு போகிறோம், 10 ரூபா மட்டும் ரெடி பண்ணிருங்கிற மாதிரி சொன்னோன்னே நானும் கார்த்தியை வந்து தேடுறேன், அவன் மட்டும் என் கையில் கிடச்சா என்ன செய்வான்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி கோவமாக இருக்காங்க. நீ கோவப்பட்டு பிரச்சனை இல்லைடா, நம்ம இப்போ புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கணும், நான் 10 ரூபா ரெடி பண்ணுறேன், நீ கார்த்தியை தேடு.